அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு இன்றைக்கி எபிசோடில் பயங்கரமாக வந்து மாமி கலக்கிட்டாங்க. பங்கஜ மாமியை வந்து நம்ம சொல்லி ஆகணும் இல்லையா, அவங்கள பற்றி பேசி ஆகணும். பங்கஜ மாமி வந்து காவேரி வந்து வராங்க. வந்தோடனே வந்து ஏன் நீ விஜய் ஆற்றுக்குள்ளே போகிற அப்படிங்கிறாங்க. நான் பார்க்க போகிறேன், உங்கள் வீட்டில் குடியிருந்தால் யாரையும் பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. இல்லையே, நீங்கள் அப்பளம் வந்து அந்த பையன் வந்து அப்பளம் வாங்கிட்டு வந்து விற்றதுலேருந்து அப்பா நான் துணி காயப்பட வரும்போது அவங்க அம்மா வந்து விஜய் வீட்டில் போயிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தாங்களே, கோமா போனாங்க, இப்போ நீ கோமா வர, அந்த பையனை எதுக்கு நீங்கள் போய் சண்டை போடுறீங்க, அந்த பையன் கூட எல்லாம் எதுவும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு மாமி சொல்கிறாங்க. நான் போய் பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன மாமி, உங்கள் வீட்டில் குடியிருந்தால் யாரு கூட பேசக்கூடாதுன்னு இருக்கா என்ன அப்படிங்கிறாங்க காவேரி. ஆமாம், விஜய் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா, அந்த பையனை எல்லாருமே வந்து திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நாங்கள் எதுக்கு திட்டுறோம், நான் போய் அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிறாங்க. நீ எதுக்கு போய் பேசுகிற, அதெல்லாம் முடியாது, பேசக்கூடாது அப்படின்னு மாமி சொல்கிறாங்க. அந்த இடத்துல காவேரிக்கும் மாமிக்கும் ஒரு பெரிய ஆர்குமெண்ட்டை போகுது. ம் இங்கே பாருடி அம்மா, நீ வந்து போகக்கூடாது அப்படிங்கிற, நான் அப்படித்தான் போவேன் அப்படின்ட்டு காவேரி உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. போயிட்டு விஜய் விஜய் இங்கே பார்த்தியா, ஆ ரெண்டு பேரும் அவங்க அம்மா வந்து உங்களோட சண்டை போட்டு போனாங்க, இப்போ காவேரியும் வந்து சண்டை போடுறாங்க, உள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னால் கேட்காமே வந்துட்டாங்கப்பா அப்படின்னு. மாமி மாமி ப்ளீஸ் மாமி, குழந்த பேச வந்திருக்கு மாமி, நீங்கள் கொஞ்சம் எனக்காக ப்ளீஸ் கிளம்புங்களேன் அப்படிங்கிறாரு. இல்லை விஜய், இவங்க இவங்க சரியில்லை, அவங்க எப்போ பார்த்தாலும் உன்னை வந்து உங்க கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க விஜய், நீ இதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க மாமி. இல்லை மாமி, எல்லாமே இப்போ தான் சரியாக போ க கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு மாமி, நீங்கள் எதையும் குட்டையை குழப்பிடாதீங்க மாமி, சமாதானமாக போங்க மாமி அப்படிங்கிறாரு விஜய். என்னப்பா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமி, குழந்தைகிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன் மாமி அப்படிங்கிறாரு. நாளைக்கு கண்டிப்பாக மாமி ஒரு எபிசோடுக்கு அப்புறம் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. பார்ப்போம் விஜய் காவேரி பேசி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு நாளைக்கு எபிசோடில் தெரிய வரும் மக்களே.